ஹலோ மக்களே, Veera மாறன் சீரியல் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. ஆட்டோ ஸ்டாண்டுக்கு பாண்டியனோட பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு அங்கே உள்ளவங்களாம் விருப்பப்படுறாங்க. அதே சமயத்தில் மாறனும் மச்சானோட பேரை மட்டும் வச்சா போதாது, பாண்டியன் நற்பணி மன்றம்னு சொல்லி ஒன்று ஆரம்பிக்கணும், அப்படியே மச்சான் கூட உள்ளவங்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட வீராவும் மாறன் தன்னோட அண்ணாவை கண்டு இப்படியெல்லாம் செய்கிறானேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. அதே சமயத்தில் விஜியும் இந்த குடும்பமே ஒற்றுமையாக இருக்காங்க, இந்த அக்கா தங்கச்சியெல்லாம் ஒற்றுமையாக இருக்கனால தானே இவ்வளோ பிரச்சனை, ஒவ்வொருத்தரையும் எப்படியாவது ஏதாவது சதி பண்ணி பிரிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த வீராவும் விஜி கிட்ட என்ன நடந்தாலும் நாங்கள் பிரிய மாட்டோம் அப்படின்னு சவாலே விடுறாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னெல்லாமோ கிரிமினல் வேலை பண்ணி விஜயம் ஒரு வழியாக ராமச்சந்திரனோட வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. அதெல்லாம் பிடிக்காத அந்த குடும்பத்தில் உள்ளவங்களும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எப்படியாவது இந்த விஜயை திருப்பியும் வீட்டை விட்டு அனுப்பிடணும், இவ மட்டும் வீட்டில் இருந்தானா எப்படியும் பிரச்சனை தான், திருப்பி அந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு தான் யோசிச்சுட்டு இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம வீராவும் இதுக்கு முன்னாடி இவளை பற்றி யாருக்குமே தெரியாமல் இருந்தது, இப்போ தான் அவளோட நாடகம் எல்லாம் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிட்டல, அதனால் ஈஸியாக அவளை வீட்டை விட்டு துரத்திடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளி அம்மையும் நீ சொல்கிறது எல்லாமே சரிதான், சீக்கிரமாக நடந்தால் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. வீராமும் நம்ம பண்ணக்கூடிய டார்ச்சர்ல அவளே இந்த வீட்டை விட்டு போயிடுவான்னு மாசா டயலாக் பேசுகிறாங்க. எல்லாரும் ஒற்றுமையா பேசிட்டு இருந்ததை பார்த்துட்டு இருந்த விஜிக்கும் பயங்கர காண்டாயிடுது. எவ்வளோ தைரியம் இருக்கணும், நான் மட்டும் இங்கே தனியாக இருக்கேன், இவங்க எல்லாரும் சேர்ந்து ஏதோ பேசிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் நல்லதே இல்லையே, சீக்கிரமாக இவங்களோட நிம்மதி எல்லாத்தையும் கெடுத்துடணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதே டைமில் விஜயோட அம்மாவும் வந்து என்ன பாத்தியா விஜி, அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு, நீ மட்டும் இங்கே இவ்வளோ கவலையாக இருக்க அப்படின்னு பேசவும் விஜயும் சரி விடு அம்மா, இப்போ இப்படி தான் இருப்பாங்க, இனிதான் இந்த குடும்பத்துக்கே பெரிய ஆப்பு வைக்க போறேன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக இருக்கிறது தான் பெரிய பிரச்சனையே, இவங்க எல்லாரும் தனித்தனியாக பிரிஞ்சிடணும், அப்போ தான் நம்மோட வேலையெல்லாம் ஈஸியாக முடியும். என்னோட மொத வேலையே இந்த ஒவ்வொரு ஒரு டிக்கெட்டையும் தனித்தனியாக இழுத்துட்டு வந்து போல்ட் பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க அம்மாவும் நீ சொல்கிறது எல்லாமே சரிதான், எப்படியாவது இந்த முத்துலட்சுமியோட பிள்ளைங்களை எல்லாத்தையும் இந்த வீட்டை விட்டே துரத்திடணும், அதுவும் இவங்க ஒற்றுமையாகவே இருக்கக்கூடாது, அவங்கள பிரிச்சுடணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சைடில் கேட்டுட்டு இருந்த வீராம செம மாசா வந்து விஜிக்கிட்ட நீ நினைக்கிறது எதுவுமே நடக்க போறதில்ல, எங்களை தனித்தனியாக பிரிச்சிடலான்னு நினைச்சேன்னா அப்புறம் உனக்கு தான் ஆப்பு வைக்க போகிறோம் அப்படின்னு சரியாக பேசிகிட்டு இருக்காங்க. வீராவோட டயலாக் எல்லாம் செமையாக தான் இருக்கு, ஆனால் ஆக்ஷன்ல தான் கொஞ்சம் இறங்க மாட்டாங்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் எல்லா சீன்லேயும் விஜய் தான் செம அதிரடியாக பேசிட்டே இருக்காங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீரா அவங்க அம்மா எல்லாரையும் பார்க்கறதுக்காண்டி ஆட்டோ ஸ்டாண்டில் உள்ளவங்களும் வந்துடுறாங்க. இவங்க என்னடா இங்கே வராங்க, என்ன விஷயமா இருக்கும், ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தால் தானே வருவாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அந்த ஆட்களும் வந்து நம்ம வீராவோட அம்மா கிட்ட, எப்படிம்மா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பாண்டியன் இறந்த அப்புறமா இப்போ தான் நாங்கள் வரோம். நாங்கள் பாண்டியனுக்கு இப்படியெல்லாம் நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சரி, நடந்தது நடந்து போச்சு. இப்போதைக்கு பாண்டியனோட நினைப்பிலேயே நாங்கள் இந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கு பாண்டியன்னு பேர் வைக்கலான்னு இருக்கோம். அதுக்கு கண்டிப்பாக எல்லாரும் நாளைக்கு வரணும்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த வீரா பிருந்தாக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம் ஆயிடுது. எங்கள் அண்ணனுக்கு மேலே நீங்கள் இவ்வளோ மரியாதையாக இருந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்கள பெருமைப்படுத்துகிற மாதிரி அந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கே பாண்டியன்னு பேர் வைக்கிறீங்களே, ரொம்ப சந்தோஷம், கண்டிப்பாக எல்லாரும் வருவோம். அதோட எங்கள் பாண்டியன் அண்ணன் சார்பாட்டி இந்த ஆட்டோ வந்து அங்கே நிற்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோடனே அங்கே உள்ளவங்களும் சந்தோஷப்பட்டு சரி நாளைக்கு பார்க்கலான்னு கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் ஒரு சைட்லேருந்து நம்ம மாறனும் கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியே மாறனும் எதுவுமே தெரியாத மாதிரி கடைக்கு போயிடுறாங்க. வீராவோட அம்மாவும் பாண்டியன் நினச்சி கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டே இருக்காங்க. என்னோட பையன் இப்படி போயிட்டானே சின்ன வயசுலேன்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருக்காங்க. வீராவும் பிருந்தாவும் ஒரு வழியாட்டு அவங்கள சமாதானப்படுத்தி விடுறாங்க. வீராவும் நான் கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அங்கே பார்த்தா மாறனும் பயங்கர சோகமாக இருக்காங்க. வீராக்கும் எதுவுமே புரியலை, எதுக்கு மாறன் இப்படி டல்லா இருக்கான்னு யோசிக்கிறாங்க. மாறனும் வீரா கிட்ட அந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கு உங்க அண்ணனோட பேரை தானே வைக்க போறாங்களான்னு கேட்கவும் நம்ம வீராவும் ஆமா நாளைக்கு என்னோட அண்ணன் சார்பாட்டு அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இந்த ஆட்டோ நிற்கும்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த மாறனும் வெறும் பேரோட நிற்கக்கூடாது, அந்த ஆட்டோ டிரைவர் எல்லாருக்குமே இன்சூரன்ஸ் போடணும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் அண்ணனோட பேரை வச்சு அங்கே நற்பணி மன்றம்னு ஒன்று ஆரம்பிக்கணும்னு சொல்லிடுறாங்க. அதோட கொஞ்சம் கொஞ்சமாக ரூபாவும் சேமித்து உங்கள் அண்ணனோட சார்பாட்டு எல்லாருக்குமே உதவி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட வீராவும் இது சரியான ஐடியாவாக இருக்கே, கண்டிப்பாக நாளைக்கு இதை பற்றி பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாறன் தன்னோட அண்ணனுக்காண்டி இவ்வளோ யோசிக்கிறாங்களேன்னு தெரிஞ்ச நம்ம வீராவும் பயங்கர சந்தோஷம் ஆகி மாறனுக்கு மேலே கொஞ்சம் அன்பு வருதுன்னே சொல்லலாம்.